அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன் எப்படி இருக்கும்ன்றத இந்த பதிவுல பார்க்க போறோம். 2025 ஜூலை மாசம் 13ஆம் தேதி சனி பகவான் வக்ரமானார். இப்போ 2025 நவம்பர் மாசம் 4.5 மாசம் கழிச்சு நவம்பர் மாசம் 28ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆக போறார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆன பிறகு எப்படி இருக்கும்? 2026 சனி பகவான் உங்க ராசிக்கு எங்க இருக்க போறார், என்ன பண்ண போறார், என்ன மாதிரி பலன்கள் உங்களுக்கு ஏற்படும்ன்றதை இந்த பதிவுல பார்க்கலாங்க. சரிங்களா? பேசிக்கா மேஷ ராசி ரொம்ப ஒரு முக்கியமான ராசி. ஏன்னா மேஷ ராசிக்கு இப்போ ஏழரை சனி நடந்துன்னு இருக்கு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா விரைய சனி நடந்துன்னு இருக்கு. இப்பதான் வந்து உங்களுக்கு 2025 தான் விரைய சனி ஸ்டார்ட் ஆச்சு, ஏழரை சனி ஸ்டார்ட் ஆச்சு. ஏழரை சனியில ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 2.5 வருஷம் விரைய சனி, அதுக்கப்புறம் நடுவுல வர ஒரு 2.5 வருஷம் ஜென்ம சனி, அதுக்கப்புறம் லாஸ்ட்ல வர ஒரு 2.5 வருஷம் பாத சனி. டோட்டல் ஏழரை சனி. விரைய சனி ஏழரை சனின்னு போட்டு குழப்பிக்காதீங்க. விரைய சனின்றாங்க, ஏழரை சனின்றாங்க, ஒண்ணுமே புரியல, எதுதான் உண்மைன்ற மாதிரிலாம் சில பேருக்கு கேள்விகள் இருக்கு. ஏழரை சனினாலும் ஒண்ணுதான், விரைய சனினாலும் ஒண்ணுதான். ரைட்டா? சோ இப்போ நீங்க விரைய சனியில இருக்கிறீங்க. இப்போ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சனி பகவான் வக்ரமானார். நிறைய பேருக்கு மேஷராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகி சனி பகவானுடைய ஒரிஜினலா அவர் என்ன பண்ணுவாருன்றத இது வரைக்கும் வந்து மேஷராசி அன்பர்கள் நிறைய பேர் பார்க்கல. ரைட்டுங்களா? இந்த வக்ர பயிற்சி பலன் இந்த ஒரு 4.5 மாசம் மேஷராசி அன்பர்களுக்கு சில பேருக்கு ரொம்ப சாதகமாவே இருந்தது. சனி பகவான் நேர் வலுல இருக்கும் போதுதான் அவருடைய அனைத்து நற்பலனையும் கெடுபலனையும் செய்ய முடியும். அவர் வக்ரமான காலகட்டத்துல பெருசா அந்த அளவுக்கு செயல்படுத்த முடியாது. சில பேருக்கு அவர் வக்ரமா இருக்கும்போது மிகப்பெரிய யோகமா இருக்கும். சில பேருக்கு ஜாதக கட்டத்துல அவங்களுடைய அந்த ஜாதக சனி பகவானுடைய நிலையை பொறுத்து வக்ரமானாலே பயங்கர பிரச்சனை ஏற்படும். ரைட்டுங்களா? அது வந்து தனிப்பட்ட ஜாதகத்துல நடக்கும். ஆனா பேசிக்கா சனி பகவான் ஏழரை சனி டைம்ல வக்ரமாவது நல்லது. சோ ஜூலை மாசத்துல இருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு ஒரு ஃப்ரீ பீரியட் மாதிரி தான், ஒரு கேப் கிடைச்ச மாதிரி தான். சரிங்களா? இப்ப வந்து அவரு வக்ர நிவர்த்தி ஆக போறார். பேசிக்கா விரைய சனி காலகட்டத்துல நிறைய செலவுகள் ஏற்படும். சுப செலவுகள் செய்யலாம். வீடு கட்டலாம், கார் வாங்கலாம், ஒரு வீட்டுக்கு செலவு பண்ணலாம், பெயிண்ட் அடிக்கலாம், ரெனோவேஷன் பண்ணலாம், நிலம் வாங்கலாம், இஎம்ஐ போட்டு பிளாட் வாங்கலாம், இஎம்ஐ போட்டு வீடு வாங்கலாம், ஏதோ ஒண்ணு எதுக்கு வந்து சுப செலவு பண்ண சொல்றாங்கன்னா, நீங்க கையில காசு வச்சுன்னு இருந்தீங்கன்னா தேவையில்லாத விஷயத்துக்கு செலவாயிடும். தேவையில்லாத ஒரு மருத்துவ செலவு, இல்ல தேவையில்லாத ஆடம்பரத்துக்கு செலவு பண்றது, இல்ல தேவையில்லாத யாராச்சும் பணம் கேட்பாங்க அவங்களுக்கு கொடுத்துருவீங்க. அந்த மாதிரி தேவையில்லாத செலவு, உங்களுக்கு உபயோகப்படாத செலவுகள் ஏற்படும்ன்றதாலதான் விரய சனியில சுப செலவுகளை செய்யுங்கன்னு சொல்றது. கல்யாணம் பண்றது, சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது, நீங்க வந்து பெரியவங்களா இருந்தீங்கன்னா உங்க பசங்களுக்கு கல்யாணம் பண்றது, கிரகப்பிரவேசம் பண்றது, இந்த மாதிரி நல்ல சுப செலவுகளுக்கு அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம். உங்களுடைய குரோத்துக்கு, வருங்காலத்துல உங்களுக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக, ஒரு குரோத்துக்காக. ஸோ கையில வந்து நீங்க இப்பதான் ஏழரை சனிக்குள்ள வந்திருக்கிறீங்க, கையில பணம் இருந்தா செலவாயிடும். ஏதோ ஒரு வகையில எப்படி எங்க இருந்து செலவு வருதுன்னு தெரியாது. விரய சனி முடியறதுக்குள்ள உங்களுடைய பேங்க், முக்காவாசி பேருக்கு பேங்க் பேலன்ஸ், அவங்களுடைய சேவிங் எல்லாமே இதாயிடும். அதனாலதான் ஏதாவது அதுல இன்வெஸ்ட் பண்ணிடுங்க, ஏதாவது வாங்கிடுங்க, உபயோகமாக செலவுகள் பண்ணுங்கன்றத சொல்றது. ஸோ 2000 இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆன பிறகு உங்களுக்கு செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வீடு, வாகனம், திருமணம், கல்யாணம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏதாவது வீட்டுக்கு புதுசா ஃபர்னிச்சர் வாங்குறது, டிவி வாங்குறது, இந்த மாதிரி செலவுகள் இருக்கும். ரைட்டுங்களா? அலைச்சல் இருக்கும். விரய சனியில அலைச்சல் இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கு அடுத்த வருஷம் வேலை கிடைக்கும். இது வரைக்கும் வேலை இல்லை, ரொம்ப தேடினே இருக்கேன், எனக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனதுல இருந்ததே பிரச்சனை தான். சில பேருக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு 6 மாசம் முன்னாடியே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடும். அது அப்படிதான். அதே மாதிரி யாருக்கெல்லாம் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு 6 மாசம் முன்னாடி பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதோ, அதே மாதிரி ஏழரை சனி உங்களுக்கு ஒரு காலகட்டத்துல முடியும்ல, அப்போ வந்து வீடியோல சொல்றேன் அது எப்போ முடியும்னு சொல்றேன். 2033 கிட்ட முடியும், 2032 33 கிட்ட முடியும். அப்போ முடியும் போது 6 மாசத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிடும். ஏழரை சனியோடைய தாக்கம் கம்ப்ளீட்டா வந்து குறைஞ்சிரும். ரைட்டுங்களா? ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். இப்போ இந்த வருஷம் ஃபுல்லா வேலை கிடைக்காதவங்களுக்கு அடுத்த வருஷம் வேலை கிடைக்கும். வேலை விஷயத்துல கொஞ்சம் பாசிட்டிவா நடக்கும். தொழில் விஷயத்துல கொஞ்சம் மந்தமா போகும். குடும்பத்துல தேவையில்லாத சில தகராறுகள் ஏற்படும். தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். இப்பவே உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கும். ரைட்டுங்களா? அப்பாவுடைய விஷயத்துல ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ், இல்லைன்னா அப்பா கூட ஏதாவது தகராறு ஏற்படுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். 2026லயும் சனி பகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்துல தான் இருப்பார். உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருப்பார்.
2026 அங்கதான் இருப்பாரு, 27 அங்கதான் இருப்பாரு. ஸோ ஏதாவது காசு சேவிங்லாம் இருக்கும்போது உங்களுடைய ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, பசங்களுக்கு ஏதாவது படிப்புக்கு எடுத்து வச்சுன்னு இருக்கிறீங்க, காசு சேர்த்து வச்சிருக்கீங்கன்னா அதை வந்து அவங்க படிப்புக்கு செலவு பண்ற மாதிரி அதை லாக் பண்ணிடுறது, எஃப்டி மாதிரி போட்டுடுறது, போஸ்ட் ஆஃபீஸ்ல இந்த மாதிரி ஏதாவது லாக் பண்ணிடுறது நல்லது. கையில வச்சுன்னு இருந்தீங்கன்னா செலவாயிடும். அதே மாதிரி தங்கம் கிங்கம் ஏதாவது வாங்கி சேஃப்டி பண்ணிடுறீங்கன்னா அது வந்து தாராளமா பண்ணலாம். அடுத்த வருஷம் நிறைய செலவுகள் ஏற்படும். அதை வந்து சுப செலவா பண்றது உங்களுடைய கையில இருக்கு. ரைட்டுங்களா? அடுத்த வருஷம் சில பேருக்கு நீண்ட நாள் கடந்த காலத்துல ஏதாவது கோர்ட்டு கேஸ்ல உள்ள போயிருக்கிறீங்கன்னு வைங்க, கணவன் மனைவிக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு டைவர்ஸ் அப்படி இப்படி போயிருக்கிறீங்கன்னு வைங்க, ஏதாவது நிலம் சம்பந்தமான தகராறு, ஏதாவது ஒரு பிரச்சனையில கடந்த காலத்துல இருந்திருந்தீங்கன்னா 2025ல ஸ்டார்ட் ஆகாத பிரச்சனை 2024, 23, 22, 21ல எல்லாம் ஸ்டார்ட் ஆயிருந்ததுன்னா அடுத்த வருஷம் அந்த வம்பு வழக்கை முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். அதை மிஸ் பண்ணிடாதீங்க, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வருஷம் வம்பு வழக்குல இருந்து வெளியே வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கு. ரைட்டுங்களா? சில பேருக்கு வெளிநாட்டுக்கு போற அமைப்பு இருக்குது. குடும்பத்தை விட்டு இவ்வளவு நாள் குடும்பத்தோட இருந்தீங்க, இதுக்கு மேல வெளிநாட்டுக்கு போற அமைப்பு இருக்கு. சில பேர் இது வரைக்கும் கடனே வாங்கியிருக்க மாட்டீங்க. கடன் வாங்கி வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலை, கடன் வாங்கி கார் வாங்கக்கூடிய சூழ்நிலை, கடன் வாங்கி நிலம் வாங்கக்கூடிய சூழ்நிலை, கடன் வாங்கி பிசினஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ரைட்டுங்களா? ஏழரை சனியில சில பேருக்கு எடுத்த உடனே விரைய சனிலேயே சில பேருக்கு கெடுதல் ஏற்படும். ரைட்டுங்களா? சில பேருக்கு விரைய சனியில எந்த விதமான கெடுபலனும் ஏற்படாது. ரைட்டுங்களா? இது வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி யூனிஃபார்மா நடக்காது. எல்லா மனிதர்கள் ஒரே மாதிரி கர்மா செஞ்சுட்டு வரல. அவங்கவுங்க ஒரு ஒரு காலகட்டத்துல வந்து ஒரு ஒரு விஷயத்துல ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்ல கர்மா பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு ஏத்த மாதிரி தான் நடக்கும். பேசிக்கா ஏழரை சனி என்பது கெடுபலனை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனா முக்காவாசி பேருக்கு இந்த உலகத்துல இருக்கிற 75% பேருக்கு ஏழரை சனியில விரைய சனியிலேயே ஏதாவது கெடுபலன்கள், செலவுகள், அசுப செலவுகள், தேவையில்லாத பிரச்சனை, பிசினஸ்ல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். அப்படி ஏற்படுறது நல்லதுதான். நல்லது நடக்கும் போது அந்த ஜாதகத்துக்கு நல்லது நடக்கணும். அதே மாதிரி கெட்டது நடக்கிற ஒரு டைம் வந்தாலும் அது நடக்கணும். இது ரெண்டுமே மாறினாலே கொஞ்சம் பிரச்சனை தான். சில பேருக்கு ஏழரை சனியில விரைய சனியில கெடுபலன் ஏற்படாது, ஜென்ம சனியில கெடுபலன் ஏற்படாது, பாத சனியில போய் கெடுபலன் பயங்கரமா ஏற்பட்டுன்னு இருக்கும். ரொம்ப பெருமையா பேசின்னு இருப்பாங்க ஜென்ம சனி வரைக்கும், பா ஜென்ம சனியா முடிஞ்சு போச்சு, சனி பகவானால என்னால பிடிக்கவே முடியல, அந்த அளவுக்கு நான் ஸ்ட்ராங்கான ஆளுன்னு பேசின்னு இருப்பாங்க. பார்த்தா பாத சனியில கடைசி வருஷம் மாட்டுவாங்க. ஏழரை சனியில 7.5 வருஷத்துல கடைசி வருஷம் கடைசி 6 மாசத்துல மாட்டுவாங்க. ரைட்டுங்களா? சோ விரைய சனியில உங்களுக்கு ஒரு செலவு ஏற்படுது, ஒரு பிரச்சனை ஏற்படுது, ஒரு தோல்வி ஏற்படுது, உங்களுக்கு சாதகம் இல்லாம சில விஷயங்கள் நடக்குது, உங்க ஆபீஸ்ல உங்களுக்கு வந்து உங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி, உங்க படிப்புக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய பொட்டென்ஷியலுக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைக்காத சில சூழ்நிலைகள் ஏற்படும். கொஞ்சம் கம்மியான சம்பளத்துக்கு வேலைக்கு போய் ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். சில பேருக்கு பிசினஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோவா போகும். அது பொறுமையா அப்படி அப்படியே கொஞ்சம் அந்த பிசினஸ் அப்படியே நடத்துறது புத்திசாலித்தனம், ரைட்டுங்களா? ஸோ இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன் மேஷராசிக்கு இந்த மாதிரி பலன்லாம் செய்யும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.